Hi friends, welcome to my channel. கேரளா லாட்ரி கணிப்பு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கணிப்பு பார்ப்போம். நம்ம இன்றைக்கி பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருந்தோம். கணிப்பில் பார்த்தீங்கன்னா வின் வின் எண்ணூற்றி எண்பத்தொம்பதை வச்சு கெஸ்ஸிங் எடுத்திருந்தோம். அதில் சி போர்டு நாலு வின் ஆயிருக்கு. ஏபி ஏசி போர்டு கொடுத்துருந்தோம். ஏசி பிசி போர்டுக்கான அதில் பார்த்தீங்கன்னா ஏசியில் ரெண்டு ஏ போர்டு வின் ஆயிருக்கு. அதை நான் மாற்றி கொடுத்துருந்தேன். சி போர்டெலாம் ரெண்டு கொடுத்துருக்கேன், அதை ஆப்போசிட்டில் வரணும்னு மாற்றி கொடுத்துருந்தேன். அதில் ஏ போர்டு வின் ஆயிருக்கு. ஆல் போர்டு ரெண்டு கொடுத்துருந்தோம், அதுவும் பாஸு. இப்போ A board pass, C board pass இன்றைக்கி. ஆமாம், சி போர்டில் ரெண்டு ஏழு கொடுத்துருந்தோம், அது வரல, அது மாறி வந்துட்டு மேலே போர்டில். இது ரெண்டும் நாலும் வின்னு. ஏசி இன்றைக்கி வின் ஆயிருக்கு. வாங்க இன்றைக்கி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது பார்ப்போம். கேரளா லாட்ரி கணிப்பு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எஃப்எஃப் தொண்ணூத்தஞ்சு வரும். லாட்ரி கணிப்பு பார்த்தீங்கன்னா முற்றிலும் கேரளாவுக்கு மட்டுமே. ஏபிசி போர்டு கணிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கோம். ஏ போர்டில் ஜீரோ ஏழு அஞ்சு, பி போர்டு அஞ்சு நாலு ஒன்று, சி போர்டு எட்டு மூணு ஒன்று ஆறு இதான் நான் எடுத்திருக்கிறேன். ஏ ஏபி ஏசி பிசி போர்டுக்கான கணிப்பு பார்ப்போம். ஏபி ஜீரோ நாலு, அதை அப்படியே மாறி வந்துட்டு ஆப்போசிட்டில் கொடுத்துருக்கேன். நாற்பது எழுபத்தஞ்சி, அது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு ஜீரோ ஒன்று பத்து. ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு, அது அப்படியே எண்பத்தி அஞ்சாக கொடுத்துருக்கேன். ஜீரோ மூணு இங்கிட்ட முப்பது, எப்படியும் வர வாய்ப்பு இருக்கும். ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு, ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சி, பதினாறு அறுபத்தொன்று, பதினொன்று நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு. சி போர்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறு அல்லது ஒன்று வர வாய்ப்பு இருக்குது. அதிகமாக ஆறு வர வாய்ப்பு இருக்குது. கெஸ்ஸிங் தான், அது கன்ஃபார்ம் கிடையாது. ஒன்றும் வரலாம். ஆமாம், நம்ம கெஸ்ஸிங் தான் எடுக்கிறோம், கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஓகே, சி ப த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துருக்கிறேன். ஐநூற்றி பதினாறு, ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, ஜீரோ ஒன்று எட்டு, எழுநூற்றி நாற்பத்தொன்று. ஆல் போர்டு எட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.